கல்வியை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். இந்த வாக்குறுதி இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கையை கூட நீங்க தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. முதல்ல மாநில பட்டியல்னா என்ன, பொது பட்டியல்னா என்ன? அன்பான தாய் தமிழ் உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. நேற்றைய தினம் பதிவிட்டிருந்த ஒரு காணொலியில அண்ணா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியல் அப்படின்னா என்னன்னு விரிவா ஒரு காணொலி போடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்காக தான் இந்த காணொலி. இது கற்றதை பற்றவை. இந்தியாவை கூட்டாட்சி நாடுன்னு சொல்லுவாங்க, ஃபெடரல் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியால ரெண்டு கவர்மெண்ட் இருக்கு, யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு, மாநில அரசு, இரண்டு அரசுகள் இருக்கு. அதனால இந்தியாங்கிறது ஒரு கூட்டாட்சி. இந்தியால வந்து இரண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவை கூட்டாட்சின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்தியா கூட்டாட்சி தத்துவம் கொண்ட நாடுதானா அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்ப்போம். இதாவது பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியல் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணும் இல்ல, ஒன்றிய பட்டியல் அப்படின்னா ஒன்றிய பட்டியல் கீழே சில துறைகள் இருக்கும். அந்த துறைகள் சார்ந்து சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் ஒன்றிய அரசு தான் சட்டம் இயற்றும். மாநில பட்டியல்னா மாநில பட்டியல்ல சில துறைகள் இருக்கும். அந்த துறைகள் சார்ந்து சம்பந்தப்பட்ட எல்லா விடயங்களுக்கும் மாநில அரசு தான் சட்டம் இயற்றும். பொதுப்பட்டியல் அப்படின்னா மாநில அரசும் சட்டம் இயற்றலாம், ஒன்றிய அரசும் சட்டம் இயற்றலாம், அதுக்கு கீழே வரக்கூடிய எல்லா துறைகளுக்குமே. ஆனா இங்கே ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒரே விஷயத்துக்கு சட்டம் இயற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா ஒன்றிய அரசுடைய கைதான் ஓங்கி நிற்கும், ஒன்றிய அரசு இயற்றக்கூடிய சட்டம் தான் செல்லும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. நான் சொல்லல, சட்டம் சொல்லுது. அப்ப இது எப்படி இப்பயும் வந்து ஒன்றிய அரசுடைய கைதான் ஓங்கி இருக்கு, இது சரியான கூட்டாட்சியா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. இன்னொரு விடயம், மாநில அரசுடைய பட்டியல்ல, மாநில பட்டியல்ல மாநில அரசு தான் சட்டம் இயற்ற முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனா நேஷனல் இன்ட்ரெஸ்ட், தேச நலன் கருதி ஒன்றிய அரசு மாநில பட்டியல் இருக்கக்கூடிய அந்த துறைகள்லையும் சட்டம் இயற்றலாம். நேஷனல் இன்ட்ரெஸ்ட், தேச நலன் கருதி ஒன்றிய அரசு மாநில பட்டியல் இருக்கக்கூடிய அந்த துறைகள்லையும் சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. மீண்டும் இந்தியா கூட்டாட்சி நாடுதானா அப்படிங்கிறத யோசிச்சுக்குவோம். இப்ப இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்துச்சு. அப்படி நடைமுறைக்கு வரும்போது இந்த துறைகள் எல்லாம் எத்தனை, இந்த பட்டியல் எல்லாம் எத்தனை துறைகள் இருந்துச்சு, இப்ப எத்தனை இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கும் போதே நம்முடைய மாநில உரிமைகள் எவ்வளவு பறிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது முதல் முதலாக 1950 ஜனவரி 26 அன்னைக்கு ஒன்றிய பட்டியல்ல 97 துறைகள் இருந்துச்சு. இன்றைக்கு 100 துறைகள் இருக்கு. 97 துறைகள் இருந்துச்சு, இன்றைக்கு 100 துறைகள் இருக்கு, கூடியிருக்கு.
மாநில பட்டியலில் 66 துறைகள் 1950ல இருந்துச்சு. இன்றைக்கு வெறும் 61 துறைகள் தான் இருக்கு நம்ம கிட்ட. அதற்கடுத்து பொதுப்பட்டியல். இந்த பொதுப்பட்டியல்ல 47 துறைகள் 1950ல இருந்தது, இப்ப 52 இருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம், முதல்ல இந்தியா துவங்கப்பட்ட போதே அதிகமான அதிகாரம் ஒன்றிய அரசினுடைய கையில தான் இருந்திருக்கு, நம்ம கிட்ட குறைவாக தான் இருந்திருக்கு. இப்ப அதுவும் குறைஞ்சு 66ல இருந்து 61க்கு வந்துட்டோம். அப்ப இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, இதெல்லாம் எங்க சொல்லியிருக்காங்க, முதல்ல இந்த துறைகள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒன்னும் இல்லை, நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அட்டவணை 7 எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒன்றிய அரசுடைய பட்டியல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஒன்றிய பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு யூனியன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஒரு 100 இருக்கும். அது எது சாதனா இருக்கும்னா நாணயம், இந்த பணம் அச்சடிக்கிறது அது சார்ந்த விஷயங்கள், நாணயம் சார்ந்த விஷயங்கள், கரன்சி, அதுபோக ஃபாரின் அஃபேர்ஸ், வெளியுறவு கொள்கை அது சார்ந்த விஷயங்கள், ஃபாரின் ட்ரேடு, வெளிநாட்டுல வணிகம் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள், அது போக வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே, இந்த மாதிரி ஒரு 97 இப்ப 100 விஷயங்கள், சாரி 100 விடயங்கள் வந்து எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய யூனியன் தான் இருக்கு, யூனியன் லிஸ்ட்ல தான் இருக்கு. ஸ்டேட் லிஸ்ட்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அக்ரிகல்ச்சர், விவசாயம், காவல்துறை, சிறைத்துறை, இந்த மாதிரி ஒரு 61 விடயங்கள் நம்மள்ட்ட இருக்கு. 52 விஷயங்கள் பொதுப்பட்டியல் இருக்கு, நமக்கு தெரியும். கல்வி, அதுபோக வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட், கிரிமினல் லா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ரெசியூடரி பவர்னு சொல்லிட்டு ஒன்னு யூனியன் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா இப்ப 1950ல அவங்க கொண்டு வரும் பொழுது இந்த துறைகள்ல ஏதாவது ஒரு துறை விட்டு போயிருக்கு. இப்ப சைபர் லா, அது இப்ப எமர்ஜான ஒரு துறை தான். இப்ப இந்த துறையை வந்து எது யாரு சட்டமேற்றுறது அப்படின்னா ஒன்றிய அரசு தான் சட்டமேற்ற முடியும். புதிதாக ஒரு துறை வருது அப்படின்னா அந்த துறைக்கு சட்டமேற்றக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு அப்படின்னு வந்து சட்டம் சொல்லுது. அப்ப இப்பயும் ஒன்றிய அரசுடைய கைதான் ஓங்கி இருக்கு. இதெல்லாம் குறித்து எங்க பேசியிருக்காங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து 246 எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், அதுலயே இதெல்லாம் குறித்து தெளிவா சொல்லியிருப்பாங்க. இப்ப இதுதான் இந்தியால டிவிஷன் ஆஃப் பவர் அப்படிம்பாங்க, அதிகார பங்கீடு. இந்த அதிகார பங்கீடு தான் இந்த மூணு இதுவும், இந்த மூணு விடயங்களும் யார் யாரெல்லாம் அப்படின்ட்டு, இவங்களுக்கு இந்த பட்டியலில் இவங்க வந்து சட்டம் ஏற்றலாம், இவங்க வந்து இந்த பட்டியலில் சட்டம் ஏற்றலாம், இவங்க வந்து இந்த பட்டியலில் சட்டம் ஏற்றலாம். ஆனாலும் கூட ஒன்றிய அரசுடைய கைதான் ஓங்கி இருக்கு. அதனாலதான் இந்தியா வந்து நிறைய சட்ட வல்லுநர்கள் இந்தியா ஒரு முழுமையான கூட்டாட்சி கிடையாது, இந்தியா ஒரு குவாசி ஃபெடரல் அரை கூட்டாட்சின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியாவுல அதிகமான கை ஒன்றிய அரசுடைய கை தான் ஓங்கி இருக்கு, மாநில அரசினுடைய கை ரொம்ப வந்து மாநில அரசுடைய கை ரொம்ப தாழ்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நிறைய சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. இப்ப இது நான் அவங்க சொல்லணும் இல்லை, நமக்கு பார்த்தாலே தெரியும், அது ஒரு விஷயம். இந்த கல்வி மாநில பட்டியல இருந்து பொது பட்டியலுக்கு போயிடுச்சு, அதை நாங்க திரும்ப கொண்டு வந்து தரோம்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? அது எப்ப போச்சு அப்படின்னா எமர்ஜென்சி டைம்ல தான். அதாவது தனக்கு ஏற்பட்ட நெருக்கடியை தேசத்தின் நெருக்கடியாக அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் மாற்றி எமர்ஜென்சியை அறிவிச்ச நேரத்துலதான் நம்முடைய கல்வி நம்மிடமிருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. அதனாலதான் இன்றைக்கு நீட்டு, தேசிய கல்விக் கொள்கைன்னு என்னென்னமோ விஷயங்களை கொண்டு வராங்க.
அலகாபாத் உயர்நீதிமன்றம் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் 1971 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது செல்லாது அப்படின்னு அறிவிச்சது. உடனே இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் ராஜினாமா பண்ணணும்னு சொன்னாங்க. அது எப்படி நான் ராஜினாமா பண்ணுவேன், ஒட்டுமொத்த நாட்டையுமே நான் நெருக்கடி நிலைக்கு உள்ளாக்குறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த நாட்டுக்கும் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க ஒரே ஒரு போன் கால் மூலமா. இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இது இவ்வளவு அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஒரு பாசிஸ்டா இருந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள். இரண்டாவது காங்கிரஸ் பிளவுபட்ட பிறகு பாகிஸ்தானுடைய விஷயத்துல அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் தலையிட்டு நிறைய விடயங்களை தீர்த்த பிறகு இவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியா என்றால் இந்திரா, இந்திரா என்றால் இந்தியா என்ற அளவிற்கு புகழாரம் பாடினாங்க. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் அப்பொழுது பயன்படுத்திய வார்த்தைங்கிறது மிக மிக முக்கியமானது, நாட்டின் வளர்ச்சி. இன்றைக்கு மோடி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையும் நாட்டின் வளர்ச்சி. நாட்டை ஒற்றையாட்சியாக ஆக்க துடிக்கிற, நாட்டை துண்டாட நினைக்கிற, மாநில உரிமைகளை பறிக்க துடிக்கிற அனைவருமே பயன்படுத்தக்கூடிய வார்த்தை நாட்டின் வளர்ச்சி அப்படிங்கிறத அம்மையார் இந்திரா காந்தி அன்றைக்கு பயன்படுத்தியதையும் இன்றைக்கு மோடி பயன்படுத்துவதையும் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணுமில்ல, இன்றைக்கு ஒற்றையாட்சி நோக்கி இந்தியா நகருதுன்றோம். அன்றைக்கு இந்திரா காந்தி அவர்கள் துவங்கி வைத்தார்கள், இன்றைக்கு மோடி அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மையிலே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த 1976 75 அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் வந்து நேஷனல் எமர்ஜென்சியை கொண்டு வராங்க. 1976 இந்த 5 விடயங்கள் மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்படுது. அதுல 42வது சட்ட திருத்தம் சொல்லுவாங்க, 42nd constitutional amendment மிக முக்கியமான ஒரு சட்ட திருத்தம்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுடைய பிரியாம்பிள்ல செக்குலர் அப்படிங்கிற வார்த்தை, முகவுரையில மதசார்பற்ற அப்படிங்கிற வார்த்தையை அப்பதான் இணைக்கப்பட்டுச்சு. சில நல்ல விஷயங்களுமே சில நல்ல சரத்துகளுமே இருக்கு. ஆனா நம்முடைய மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டதுமே அப்பொழுதுதான். 1976 5 விடயங்களை கொண்டு போய் பொதுப்பட்டியலை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அது எப்படி பொதுப்பட்டியலை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னா, இதை எப்படி சேர்க்க முடியும்னு தெரிஞ்சா எப்படி திரும்ப மீட்டு கொண்டு வர முடியும்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது இந்தியாவுடைய பாராளுமன்றத்துல 545 உறுப்பினர்கள் இருப்பாங்க. 543 நம்ம தேர்ந்தெடுக்கிறவங்க, 2 பேர் ஆங்கிலோ இந்தியன்ஸ், 545 உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த 545 பேர்ல 50% பேர் அன்றைக்கு பாராளுமன்றத்துல வருகை புரிஞ்சிருக்கணும், அட்டன்ஸ் பிரசன்ட் ஆயிருக்கணும். அப்படி பிரசன்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்றத்துல இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க, அதை அறிமுகப்படுத்துவாங்க. அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டி அது 2/3 மெஜாரிட்டியில அது எல்லாருமே, அதாவது இப்போ ஒரு 300 பேர் இருக்காங்க அப்படின்னா 200 பேர் அதுக்கு ஒப்புதல் அளித்து அந்த அந்த மசோதாவை பாஸ் பண்ணணும். அதன் பிறகு இதே போல லோக்சபாவில் நடந்த மாதிரியே ராஜ்யசபாலையும் நடக்கணும். இது ரெண்டும் நடந்தது அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக அதை அனுப்பி வைப்பாங்க, குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும். இதுக்கு இடையில இன்னொரு விஷயமும் இங்க இருக்கு. இது நார்மல் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுக்கு. இது இந்த 7வது இடத்துல இருக்கக்கூடிய பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியலில் ஒரு திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரு நடைமுறை இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டியோட, இந்த 2/3 மெஜாரிட்டியோட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பாதி மாநிலங்கள் இதற்கு ஒப்புதல் அளித்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்கணும். அப்படி 16 மாநிலங்கள் ஒப்புதல் அளித்ததின் பேர்ல தான் 2/3 மெஜாரிட்டியில அன்றைக்கு கல்வி பொதுப்பட்டியலிலிருந்து மாநில பட்டியலிலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. இப்ப மீண்டும் பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியல் கொண்டு வரதுக்கும் இதே நடைமுறை தான் செய்யறதுக்கு இந்த பாதி மாநிலங்கள், இந்தியாவில் பாதி மாநிலங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. அப்ப இந்தியாவுடைய பாதி மாநிலங்களில் இதன் தேவை குறித்து திமுக இது வரைக்கும் பேசியிருக்கா, இல்ல அதிமுக இது குறித்து பேசியிருக்கான்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அவர்கள் தான் இங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க, நாடாளுமன்றத்துக்கு போயிருக்காங்க, நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க கல்வியை பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரோம்னு. அப்ப மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னா எனக்கு பாதி மாநிலங்களுடைய ஒத்துழைப்பு வேணும், பாதி மாநிலங்கள் அதற்கு ஒப்புதல் அளிக்கணும். இந்தியாவில் அந்த பாதி மாநிலங்கள்ல ஒரு 10 மாநிலங்களையாவது குறைந்தபட்சம் திமுக அதிமுக போய் சந்திச்சிருப்பாங்களா, இது குறித்து பேசியிருப்பாங்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். வெறும் ஒன்றிய அரசை மட்டும் அழுத்தம் கொடுப்பதனால இது நடந்துருமா அப்படின்றது நமக்கு முதல் கேள்வி. ரெண்டாவது, எந்த காங்கிரஸ் பிடுங்கியதோ அந்த காங்கிரஸோடய நான் நின்னுக்கிட்டு நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை அப்படின்னு நீங்க யோசிக்கணும். ஒரு தேசிய கட்சி தனக்கான அதிகாரத்தை குறைத்துக் கொள்வதற்கு யோசிக்குமா, இல்ல பெருக்கிக் கொள்ள யோசிக்குமா? ஒரு மாநில கட்சி தமக்கான அதிகாரத்தை பெருக்கிக் கொள்ள யோசிக்கும். இதனாலதான் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு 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 அறைகூவலை முன்வைக்கிறோம். ஏன்னா தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்கும்பொழுது அது தன்னுடைய உரிமைகளை அதிகரித்துக் கொள்ளதான் யோசிக்குமே தவிர மாநில உரிமைகள் குறித்து சிந்திக்காது. இந்த எமர்ஜென்சி டைம்ல நடந்த விஷயங்கள் எல்லாமே கேள்வி கூத்தானதான். எமர்ஜென்சியை பத்தி பேசணும், தனியா பேசலாம். அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அன்றைக்கு அந்த திமுகவுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல இருந்தது. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் ஐயா கருணாநிதி அவர்கள் எதிர்க்கின்ற ஒற்றை காரணத்துக்காக எமர்ஜென்சி ஆதரிச்சார். எமர்ஜென்சியை போய் இந்த மாநில உரிமைகளை பறிக்கிற, மக்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்குகிற அந்த எமர்ஜென்சியை போய் ஆதரிச்சார். அது மட்டும் இல்லாம அதை விட மிகப்பெரிய கேள்வி குத்து என்ன அப்படின்னா, மாநில கட்சிகளை எல்லாம் நான் தடை செய்ய போறேன்னு நம்ம இந்திரா காந்தி அவர்கள் சொன்ன உடனேயே ஓடி போய் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அதிமுக ஒரு தேசிய கட்சியாகவும் பதிவு பண்ணாங்க. அந்த கேள்வி குத்தெல்லாம் அப்பொழுதுதான் நடந்துச்சு. அதனால இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம், அதிமுகவுக்கு மாநில உரிமை மாநில சுயாட்சி பேசுறது எந்த ஒரு தகுதியும் கிடையாது. அப்ப திமுகவுக்கு இருக்கா அப்படின்னா, திமுக அதன் பிறகு 1976 சம்பவம் நடந்து அதன் பிறகு அடுத்த ஆட்சி வரும்பொழுது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு இந்திரா காந்தி அவர்களுக்கு புகழாரம் பாடினாங்க. அதன் பிறகு பல முறை காங்கிரஸோடு கூட்டணியில இருந்து அமைச்சரவையெல்லாம் இருந்துட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியல் கொண்டு வரல. ஏன்னா அவர்களுக்கு நோக்கம் இல்லை, அவர்களுக்கு மாநில சுயாட்சி அப்படின்னு பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியும் திமுகவுக்கும் இல்லை. இதை நீங்க வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதுதான் மாநிலத்துடைய உரிமை குரல். எம்முடைய மாநிலத்தினுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. பறிக்கப்பட்டதை மீட்டெடுப்பதற்கான வழியை இவர்கள் இருவருமே செய்யல அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வு மூலமே தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்ப மீண்டும் மீண்டும் இந்த தேர்தல் அறிக்கையை கொடுக்குறாங்க அப்படின்னா, நமக்கு சட்டம் தெரியாது, நமக்கு பாராளுமன்ற ப்ரொசீஜர் தெரியாது, பாராளுமன்ற நடைமுறை தெரியாது, இந்த மக்கள் என்ன சொன்னாலும் நம்பி விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து இது குறித்து நம்ம வந்து பேசுறோம். இதுல நான் இதை தெளிவா சொல்லியிருக்கேன்னு நம்புறேன். இன்னும் இது புரியல அப்படின்னா தாராளமா நீங்க இது குறித்து நீங்க கேளுங்க. மாநில சுயாட்சி அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு விஷயம் பேசுறோம். மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு பேசுறாங்க இல்லையா? மாநில சுயாட்சினா ஒண்ணுமே கிடையாது. இந்த மாநில பட்டியல்ல அதிகமான துறைகளை கொடுத்துட்டு ஒன்றிய பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளை குறைச்சிட்டு மற்ற பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடியதுல அதிகமான அதிகாரத்தை மாநில அரசுக்கு கொடுக்கிறது தான் ஒரு சரியான ஒரு கூட்டாட்சி. அதுதான் சரியான மாநில சுயாட்சி. இதுதான் மாநில சுயாட்சி. தவிர இந்தியா விட்டு பிளந்து போறதோ இல்லை இந்தியா விட்டு தனி நாடு கேட்கறதெல்லாம் இல்லை மாநில சுயாட்சினா. மாநில சுயாட்சினா மாநிலங்களுக்கு அதிகாரங்களை கொடுங்க அப்படிங்கிறது தான். இதை தான் நாம் தமிழர் கட்சியும் முன்வைக்குது. என்ன அப்படின்னா, நாணயம் அச்சடித்தல், ரயில்வே, வெளியுறவு கொள்கை, இது தவிர மற்ற எல்லாற்றையுமே நீங்க வந்துட்டு அந்தந்த மாநிலங்களுக்கே கொடுத்துருங்க, மாநில பட்டியலுக்கு கொடுத்துருங்க. அதுதான் சரியான ஒரு கூட்டாட்சியாக, அதுதான் ஒரு மாநில சுயாட்சியாக இருக்க முடியும். அந்தந்த மாநிலங்கள் அதை நிர்வகிச்சுக்கிட்டோம். ஒட்டுமொத்தமாக இந்தியாவை நிர்வகிக்கிற வேலையை மட்டும் ஒன்றிய அரசு செய்தால் போதுமானது அப்படிங்கிறது தான் மாநில சுயாட்சி. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. இதுதான் வந்து ஒரு மிக நீண்ட பயணம். இது இதுல வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மூவ்மெண்டா இது செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இதை வந்து திமுகவும் அதிமுகவும் சாதாரணமா போற புக்ல ஒரு 60 வருஷமா இது நம்மள்ட்ட சொல்லி சொல்லி நம்ம தலையில வந்து மிளகா அரைச்சிட்டாங்க. நம்மளும் இன்றைக்கு வரைக்கும் அதை நம்பி நம்பி ஏமாந்துட்டோம். இனிமேலாவது சிந்திங்க, இதை யார் செயல்படுத்துகிறாங்க, இதை யார் வந்து தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லையோ, யார் வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோடு பிராந்திய கட்சிகளோடு கூட்டணி வைத்து இதை அமைக்க முடியும்னு சொல்றாங்களோ அவர்களை மட்டும் நம்புங்க. அதுதான் சரியான கூட்டாட்சி. இதுதான் மாநில சுயாட்சி, ஒன்றிய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், இவங்க உருட்டுற உருட்டு எல்லாமே இது சார்ந்த விஷயங்கள் தான். நான் இது எல்லாமே ஓரளவுக்கு தெளிவா சொல்லிட்டேன்னு நம்புறேன். இதுல வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ல கேளுங்க. இல்ல வேற ஏதாவது ஒரு சட்டம் சார்ந்து வேற ஏதாவது ஒரு இது சார்ந்து உங்களுக்கு கேள்வி இருந்தாலும் தாராளமா நீங்க கமெண்ட்ல கேளுங்க. நன்றி.